உலகின் சிறிய நாடுகள் கூட அந்த நாட்டு மக்களுக்கு அனைத்தையும் அளிக்கும் சூழலில் இந்தியா தனது சொந்த நாட்டு மக்களிடமிருந்தே அனைத்தையும் பறிப்பதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியிருக்கிறார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் நடைபெற்ற தீரன் சின்னமலை நினைவு நாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், கல்வி, மருத்துவம், தண்ணீர் அனைத்தும் விற்பனை பொருளாக வந்துவிட்டதாக கவலை தெரிவித்தார். இந்தியா முழுக்க வரி வசூல் நடைபெறும் சூழலில் மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் நிவாரணத் தொகைகள் கூட வழங்க முடியாத அவலம் இருப்பதாக சீமான் கடுமையாக சாடினார்.
மோடி வருஷத்துக்கு வாரத்துக்கு ஒரு இந்தியா பெத்து போட்டு போறாங்க பாருங்க, அது அங்கங்க தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். டிஜிட்டல் இந்தியா ஒரு பிச்சை எடுக்கும், அப்புறம் கிளீன் இந்தியா ஒரு பக்கம் பிச்சை எடுத்துக்கிட்டு திரும்பி, அப்புறம் சொச்ச பாரத் ஒரு பக்கம், ஏன்னா என்னத்தையும் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், உங்களுக்கு புரியல, நீ எழுதி வச்சுக்க, சொச்ச பாரத்து அப்ப மிச்ச பாரத்து, ஆனா வித்து தின்றுவோம்.